மொழி அபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை என்றால் இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழி, அந்த இங்கிலீஷ் மொழி அபிமானம் மட்டும் எப்படி வந்தது? எதற்கு வந்தது? யார் பதில் சொல்லுவா? யார் பதில் சொல்லுவா? இங்க பாரு, கொன்னே வருவேன். ஒழுங்கா பேசாம சரணடைஞ்சிரு என்கிட்ட, சரணடைஞ்சிரு. செத்து போச்சு உன் தத்துவம். தமிழ் தேசியம் சத்தோட எழுந்து வருது, கெத்தா நிக்குது. நீ செத்து போன இருட்டுக்குள்ள எங்கேன்னு கணக்கு பார்த்து காசு கொடுக்காம நீ, ஏய் நீங்க எல்லாம் பெரிய கொம்பாதி கொம்பன் கோட்பாட்டு சிங்கம் தானே, சிங்கம் தானே நீ, பெரிய கொள்கையாளன் தானேயா? ஓட்டு காசு கொடுக்காம என்னை வென்ற வெள்ளு பாத்துரும். அப்புறம்.